இல்லைன்னா கேட்கவே மாட்டீங்க. பிஸியா இருக்கீங்களா? ம். லைவ் வந்து எல்லாருக்கும் thank you. விடுகதை யோசிச்சுட்டு இருக்காங்க டாக். அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. சத்விகா. ம் சஜா ஏதோ சொல்லியிருக்காங்க. டார்லிங் சவுண்டா படிங்க டார்லிங். காலையே விடுங்க, மறுபடியும் அனுப்பிச்சிட்டேன் டார்லிங்கா. ம் பதால் டிவி, பாதாள் டிவி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம்ப்பா. என்னன்னு நீங்களே சொல்லுங்க. டேனியல் ராஜ் சத்தமா பேசுப்பா. சரி, நான் வெளியில போயிடுறேன். ம் ஹாய். ம் பேபி ஃபேஸ் மதன்குமார். ஐயையோ, எனக்கு தெரியவே இல்லையா? ஷபாஸ் மதுரை ஹாய் தேவி சொல்லியிருக்காங்க. Hi hi. ம் விக்ரம் பிரதர் சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காங்க. நான் சாப்பிட்டேன் பிரதர், நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ம் சபாஸ். இப்போ லைவ்ல இதுதான் வேலையா ஜாய் பிரதர் கேட்டிருக்காங்க. சஜா நலம் நலம் அறிய அவள் இப்படிக்கு உங்க டார்லிங் என்னுடைய டார்லிங் நீங்களா? சாரி சூப்பரா? Okay thank you. Sathvika தெரிஞ்சிருச்சாவா? என்ன கேட்குறீங்க சத்விகா பிரதர்? விக்ரம் சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஜாய் பிரதர் அப்படியே விடுகதை யோசிச்சுட்டே இருங்க. அச்சு பிரதர் சாரி சூப்பர். ம்.
ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாரா? ஆ ஜாய் பிரதர் நீங்க கேளுங்க. என்ன கேட்கணும்? விடுகதையா? எனக்கு தெரியலப்பா, நீங்களே கேளுங்க. சரி, நான் நாளைக்கு விடுகதை ரெடி பண்ணிட்டு வந்து கேட்குறேன். டைம் இல்லையா? என்ன ஊருன்னு கேட்டேன், பதிலே இல்லை. மதுரைப்பா.
போயிட்டாங்களா? வெளியே நிக்க வேலை போனாங்களா?
இப்ப பின்னாடி இருப்பாங்க. மதியம் என்ன சாப்பிட்டீங்க? சவுண்ட் வரமாட்டுதா? மதியம் ரைஸ் தான்ப்பா. Vikram brother nice look. Boopathi Raja hi ma'am, how are யூன்னு கேட்டிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன் பிரதர், நீங்களும் எப்படி இருக்கீங்க? கதைக்கும் கழுதைக்கும் என்ன வித்தியாசமா? பரவாயில்ல, இவங்களாவது வந்து கேட்டிருக்காங்களே ஏதோ ஒரு கொஸ்டின். கதையா? கதைனா ஸ்டோரி, கழுதைன்னா நம்மளுக்கு தெரியும்ல. உம் எனக்கு நெல்லையா ஊரு? சால்ட் ஆயில் வித் பப்பாளி ஜூஸ். டார்லிங், நீங்க படை கடைசியா பார்த்த படம் என்ன கூற வேண்டும்? கடைசியா பார்த்த படமா? ம் ம் நல்ல படம் எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க.